சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாயரம் என் அன்பு குழந்தையே நீ விரும்பும் உன் துணை இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று என்னிடம் அடம்பிடித்துக் கொண்டே இருக்கிறார் அப்பா நான் அவரிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று என்னிடம் அடப்பிடித்து கொண்டிருக்கிறார் அப்பா என் அன்பை அவரிடம் புரிய வைக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என் குழந்தையே நீ இதை கேட்டுவிடு ஒரு உண்மையான அன்பு உன்னிடம் பேசும் பொழுது நீ ஏன் பேச மறுக்கிறாய் தவறு செய்வது மனிதனின் மனிதனின் இயல்புதானே சில நேரம் நீ உனக்கே புரியாமல் அவசரத்தில் எடுக்கும் முடிவுதான் உன் வாழ்க்கையே மாற்றி அமைத்து விடுகிறது அந்த நிமிடம் புரிதல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று அந்த ஒரு நிமிடத்தில் என்ன புரிய போகிறது என்று நீ கேட்கலாம் அவர் தரப்பின் நியாயத்தை அவர் தரப்பின் நியாயத்தை அவர் சொல்ல வேண்டாமா அதற்கு நீ நேரத்தை ஒதுக்குவது அவசியம்தானே அதுக்கு நீ நேரத்தை ஒதுக்குவது அவசியம்தானே ஆனால் சில பேர் வேண்டாம் என்று முடிவு எடுத்து விட்டால் அவரின் அன்பை வேண்டாம் என்று நினைத்து விட்டாள் பேசுவதற்கு கூட நேரம் ஒதுக்க மாட்டார்கள் இந்த உலகில் புரிதல் இல்லாமல் தான் பல பிரச்சனைகள் உருவாக்குகிறது இடைவெளி உருவாகுகிறது உடனடியாக அன்பை யாருக்காகவும் எதற்காகவும் இழக்காதே என் குழந்தையை தெளிவாக பேசி ஒரு முடிவை எடு அவர் எதை பேசப் போகிறார் என்பதை பொறுமையோடு ஒரு நிமிடம் கேள் உன்னிட உன்னுடைய நேரம் வரும்பொழுது நீ பேசு அதுவரை அவர் பேசுவதை நீ பொறுமையாக கேள் அப்பொழுதுதான் நீ முடிவு எடுக்க முடியும் அவர் அதை சொன்னார்கள் இவர்கள் இதை சொன்னார்கள் என்பதை நீ விட்டுவிடு உன் மனதில் இருப்பதை மட்டும் நீ பேசு மற்றவர்கள் நினைத்தால் உன் வாழ்க்கையை சரிசெய்ய முடியுமா அவர்கள் நினைத்தால் உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்குமா அதை மட்டும் நீ யோசித்து செயல்படு நான் ஒவ்வொரு முறையும் என் குழந்தைகளுக்கு இதைத்தான் சொல்லிக்கொண்டிருக்கிறேன் ஒரு தடவை முடிவு எடுக்கும் முன் பல தடவை யோசித்து முடிவு முடிவு எடுத்த பின் யோசித்து புரோஜனம் இல்லை தேவையும் ஏற்படாது இது உன் வாழ்க்கை அதை நீதான் வாழ வேண்டும் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் வாழ்க்கை என்பது ஒரு முறை தானே அந்த சந்தோஷத்திற்காக உன் சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன்னை மாற்றிக்கொள் உன் எண்ணத்தை தெளிவாகவே உன் செயல் நியாயம் என்றால் நீ உறுதியாக உன் வாழ்வில் வெற்றி அடைவாய் உன் துணை சொல்லும் சொல்லை ஒரு முறைக்கு இருமுறை நீ நன்றாக கேட்டுவிட்டு அவருக்கு நீ பதிலளி பொறுமையாக இரு குழந்தை நீ உன் வாழ்வில் வெற்றி அடைவாய் அடைந்தே தீர்வாய் நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் காலம் வந்துவிட்டது சற்று பொறுமையாக இரு ஓம் சாயிரம் நன்றி வணக்கம்